செம்மையான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டுங்க. ஒன்றே முக்கால் சென்ட்டுங்க. செங்கல் பில்டிங்க. தரமான ஃபினிஷிங்காக இருக்குங்க வீடு. இது வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூருங்க. திருப்பூர் கோவில்வழி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஃப்ரண்ட் லைன் ஸ்கூல் இருக்குங்க. ஸ்கூல் பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஓனர் கேட்குற விலை வந்துங்க முப்பத்தி மூணு லட்சம் தாங்க. அதுவும் பேசிக்கலாங்க, விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆல் பெல் பட்டன் தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுலாத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. வீடு வாங்குற உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் உதவியாக இருக்குங்க. டெய்லி வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பட்ஜெட்டில் ஒரு வீடு உங்களுக்கு வந்து அமையுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். கிழக்கு வடக்கு கார்னர் சைட்லங்க. ரெண்டு பக்கமே கேட்டு வச்சுருக்காங்க. வடக்கு பக்கம் சின்ன கேட்டாக வச்சுருக்காங்க, கிழக்கு பக்கம் பெரிய கேட்டாக வச்சுருக்காங்க. சின்ன கார்னு போட்டுற அளவுக்கு இருக்குங்க போர்ட்டிகோ. தண்ணி தட்டி போர் ஆப்ஷன் இருக்குங்க. லெஃப்ட் சைடில் உங்கள் படிக்கட்டு வருதுங்க. படிக்கட்டு கீழே இந்தியன் டைப் டாய்லெட் வந்துடுதுங்க. ஃபுல்லாகவே வால்டேஜ் ஃபுல்லாக ஒட்டி வச்சு வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸ் நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டு ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. பூஜா யூனிட்டும் அதேமாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா மாடர்ன் கிச்சன் தாங்க. ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் அடித்து வச்சுருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் வந்துருங்க. அது உள்ள வந்து அட்டாச் வந்துடுதுங்க. இது பத்துக்கு பதினொன்று சைஸில் ஒரு பெட்ரூமுங்க. அதில் அட்டாச் வந்துடுது உங்களுக்கு. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அட்டாச் கிடையாதுங்க. அது பத்துக்கு பத்து சைஸ் பெட்ரூமுங்க. இந்த வீட்டுக்கு எண்பது பெர்சன்ட் லோன் வசதியும் பண்ணி தரேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.